ஹாய், ஹலோ, welcome. நான் உங்கள் முகமது ஷரஃபான் அரஃபாத். நம்ம National Education Policy N E P twenty twenty அதை பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஆக்சுவலாக என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி இது ஒரு வரமா சாபமா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டியை வரவேற்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் ஆமாம் அப்படின்னு கை தூக்குறதுல ஒரு ஆள் நானாகவும் இருப்பேன் ஆக்சுவலாக. ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இவ்வளோ நாட்களாக அஹ், நாம் ஒரு ஒரு இன்ஜினியரிங் படிச்சிருக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறோம். நானும் இன்ஜினியரிங் படிச்சிருக்கிறேன். ஆக்சுவலாக நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. கடைசியாக அவங்கள்ட்ட போய் நீங்கள் இன்ஜினியரிங்கில் என்ன படிச்சுட்டு வெளியே வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா அவங்க அப்படியே யோசிப்பாங்க, அஹ் என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே அஹ் அப்படின்னு. திடீர்னு இப்படி இன்ஜினியரிங்லேயே என்ன படிச்சீங்க நீங்கள் அப்படின்னு கேட்டால் என்ன சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி பல பேர் யோசிப்பாங்க ஆக்சுவலாக. ஏன் அப்படின்னா நம்மளோட எஜுகேஷன் சிஸ்டம் வந்து இவ்வளோ நாள் எப்படி ஆயிடுச்சுன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு மார்க் பேஸ்டாகவே ஒரு ஒரு எஜுகேஷன் சிஸ்டமாகவே நம்ம கொண்டு போயிட்டோம் ஆக்சுவலாக. மார்க்ஸ் முக்கியம். டென்த்தில் நல்ல மார்க் வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு ப்ளஸ் ஒனில் ஒரு நல்ல குரூப் கிடைக்கும் ஆக்சுவலாக. ஸோ ப்ளஸ் டூ நல்ல மார்க் வாங்கினீங்கன்னா தான் உங்களுக்கு டாக்டர் சீட், இன்ஜினியரிங் சீட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ எஜுகேஷன் எந்த மாதிரி கொண்டு போயிட்டோம் அப்படின்னா, ஒரு மார்க் பேஸ்டாகவே கொண்டு போயிட்டனால எல்லாரும் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு ரோட்டே லேர்னிங். ரோட்டே லேர்னிங்னு என்ன சொல்கிறது, ஒரு மனப்பாடம் செய்யக்கூடிய அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் எல்லாருமே கொண்டு போயிட்டாங்க. ஸோ அதனால் பல நபர்கள் வந்து அந்த கான்செப்ட் என்ன, அந்த இன்ஜினியரிங் என்ன சொல்லுது, ஆக்சுவலாக ஃபிசிக்ஸ் என்ன சொல்லுது, கெமிஸ்ட்ரியில் எது ஊற்றுனா என்ன நடக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு லேர்னிங்கை பண்ணாமல், ஒரு நாலேஜை டெவலப் பண்ணிக்காமல் எல்லாரும் என்ன செஞ்சுட்டாங்கன்னு பார்த்தோம்னா, மனப்பாடம் பண்ணணும், மார்க்ஸ் வாங்கணும், அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டத்திலே நம்மளோட இந்தியன் எஜுகேஷன் சிஸ்டம் போயிடுச்சு ஆக்சுவலாக. ஸோ இதற்காக நான் பல முயற்சிகள் எடுத்தேன். நான் எங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் சைடில் வந்து பல ஸ்கூல்களுக்கு, நான் படித்த ஸ்கூலுகளுக்கெல்லாம் போய் ஆக்சுவலாக ஸோ ஒரு ப்ராக்டிக்கல் பேஸ்டாக நம்ம பசங்களுக்கு ஒரு நாலேஜ் வேணும் சார் சொல்லிட்டு எங்கள் கரஸ்பாண்டன்ட்ட பேசியிருக்கோம், டீச்சர்ஸ்கிட்ட பேசியிருக்கிறோம், பல பேர்த்திட்ட பேசியிருக்கோம் ஆக்சுவலாக. இதுக்கு சார்ந்து பல முயற்சிகள் எடுத்திருக்கிறோம். But still end of the day நாங்கள் என்ன ஃபீல் பண்ணணும் அப்படின்னா, கம்ப்ளீட் எஜுகேஷன் சிஸ்டமே மாறணும், அப்போ தான் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கடைசியாக ஒரு இது வந்தோம். ஸோ அதான அதன் அடிப்படையில் இந்த வந்த National Education Policy N E P twenty twenty அப்படிங்கிறது வரவேற்கத்தக்கது ஆக்சுவலாக. பட் அதில் ஒரு சில டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். பட் ஓவரால் இதெல்லாத்தையும் நம்ம தவிர்த்துட்டு அதை நம்ம கொண்டு வந்தோம்னா தான் நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்து வரக்கூடிய யங் ஜெனரேஷன்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா, இப்போ இருக்கிற டுவெண்ட்டி ஃபஸ்ட் சென்ச்சுரியோடைய அந்த காம்பிடென்சி அந்த இதெல்லாம் ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு அவங்க அப்போ தான் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் தயாராகுங்க ஆக்சுவலாக. ஸோ என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி இதில் என்ன சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க, முன்னாடி இருந்த எஜுகேஷன் சிஸ்டம் எப்படி இருந்துச்சு, இப்போ இருக்க எஜுகேஷன் சிஸ்டம் எப்படி இருக்குது, இதுக்கு என்ன சேஞ்சஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இன் பேசிக்காக ஸ்டார்டிங் லெவல்லேருந்து அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முன்னாடி எஜுகேஷன் சிஸ்டம்ஸ் என்ன இருந்துச்சு, கிரேட் ஒன்லேருந்து கிரேட் டென் வரைக்கும் ஒரு ஒரு இதாக வச்சுருந்தாங்க. And plus one plus two அப்படிங்கிறது ஒரு ஒரு தனி இதாக வச்சுருந்தாங்க. இப்போ இருக்கிற புது education system N E P twenty twenty அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவங்க ஸ்டார்டிங் ஃப்ரம் அதாவது earlier education, earlier childhood edu care and education அப்படிங்கிற மாதிரி இசிசிஇ அப்படிங்கிற ஒரு கான்செப்டை கொண்டு வர ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கிண்டர் கார்டன்ஸ் கிண்டர் கார்டன்ஸ்லேருந்து கொண்டு வராங்க. ஸோ அவங்களோட கான்செப்ட் இப்போ நியூ எஜுகேஷன் சிஸ்டமோட கான்செப்ட் பார்த்தோம் அப்படின்னா, five plus three plus ஃபைவ் ப்ளஸ் த்ரீ, அதாவது கிண்டர் கார்டன்லேருந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஒரு இதாக கொண்டு வராங்க அடுத்து ஆக்சுவலாக. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா செகண்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஒன்றா கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா த்ரீ ஃபோர் ஃபைவ் அப்படிங்கிறத அடுத்த ஒரு ஒரு செக்ஷனாக கொண்டு வராங்க. அடுத்து சிக்ஸ் செவன் எயிட் அப்படிங்கிறத ஒன்றா கொண்டு வராங்க. அடுத்து வந்து nine ten plus one plus two அப்படிங்கிற மாதிரி அந்த நாலு ஒன்றா கொண்டு வராங்க. ஸோ என்னென்னு பார்த்தோம்னா five plus three plus three plus four அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்டில் அவங்க கொண்டு வராங்க ஆக்சுவலாக. ஸோ இது என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இயர்லியர் எஜுகேஷனை ஸ்டார்ட் பண்ண போகிறோம் நாங்கள். இயர்லியர் எஜுகேஷனை ஸ்டார்ட் பண்ணி அந்த கிட்ஸ்க்கு வந்து நம்ம நிறைய விஷயங்கள் முன்னாடியே கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி, ஸோ கிண்டர் கார்டன்லேருந்து ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. பட் தமிழ்நாட்டில் அதர் தென் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் படி மற்ற ஸ்கூல்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி அவங்க they just started the kindergartens. ஒரு பாஸ்ட் ஒரு ஒரு many years already kindergarten அப்படிங்கிற அந்த கான்செப்டை நம்ம தமிழ்நாட்டில் நம்ம கொண்டு வந்து நல்ல முறையாக நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம் ஆக்சுவலாக. ஸோ அதை வந்து இப்போ நியூ எஜுகேஷன் பாலிசி, இந்த National Education Policy N E P வந்து பார்த்தோம் அப்படின்னா அதை ஒரு கான்செப்டாக அவங்க கொண்டு வந்திருக்காங்க ஆக்சுவலாக. ஸோ இதில் ஸோ இது இல்லாமல் என்னென்ன அட்வான்டேஜஸ்லாம் இதில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, டில் கிரேட் அதாவது கிரேட் ஃபைவ் வரைக்கும் பார்த்தோம்னா மதர் டங்கில் லேர்ன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டை கொண்டு வந்திருக்காங்க ஆக்சுவலாக. ஸோ அது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு வரம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும் ஆக்சுவலாக. ஏன்னா பசங்களுக்கு வந்து அவங்களுடைய மதர் டங்கில் அந்த எஜுகேஷனை கொண்டு போய் சேர்க்குறப்ப ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குவாங்க. ப்ளஸ் அவங்களுக்கு சார்ந்த கேள்விகள் இருக்குது அப்படின்னா, சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா தைரியமாக ஓப்பன் அப் ஆகி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஆக்சுவலாக. அந்த ஒரு ஒரு கம்யூனிகேஷன் லாங்குவேஜ் பேரியர் அந்த இடத்துல உடைக்கிறதுக்கான ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு இது ஆக்சுவலாக மதர் டங்கை நம்ம லேர்ன் பண்ணிக்கிறது ஆக்சுவலாக. பட் எனிவே அதில் வந்து த்ரீ லாங்குவேஜ் பாலிசி அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டை கொண்டு வந்து கன்ஃபார்மாக ரீஜனல் லாங்குவேஜை கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில ஒரு ப்ரெஷர்லாம் இருக்குது. தட் லேட்டராக நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம் ஆக்சுவலாக. அது வரவேற்கத்தக்கதல்ல, அதை நம்ம இனிமேல் லேட்டராக டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஸோ இதில் வந்து மதர் டங்கில் டில் அந்த கிரேட் ஃபைவ் வரைக்கும் லேர்ன் பண்ணிக்கிறது ஒரு ஒரு பெரிய ஒரு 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 இது ஆக்சுவலாக. ஸோ இது இல்லாமல் இப்போ நம்ம சொன்னோம் பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டே லேர்னிங்லேருந்து தாண்டி வரலாம். அதுக்கு என்ன அப்படின்னு முக்கியமாக பார்க்கணும்னு பார்த்தோம்னா from grade six lot of new things ஆக்சுவலாக என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய இந்த இந்த நியூ எஜுகேஷன் பாலிசியில் க்ரியேட்டிவ் திங்கிங் படி படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கான்செப்ட் கொண்டு வந்திருக்காங்க ஆக்சுவலாக. ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸில் நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி, ப்ளஸ் ஒகேஷ்னல் இதில் நிறையா வந்து பார்த்தோம் அப்படின்னா போய் நம்ம படிக்கிறப்பயே ஒர்க் பண்ணி அந்த தொழிற்கல்வியை கற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இது. ஸோ அதில் கார்பென்ட்ரி கொடுத்துருக்குறாங்க, ப்ளம்பிங்கோடது கொடுத்துருக்காங்க, எலக்ட்ரிக்கல் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தோன்னா படிக்கிறப்பயே அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த மாதிரி ஒரு இதில் ஒரு நாலேஜ் பெறப்ப பார்த்தோம் அப்படின்னா படித்து முடிச்சுட்டு வெளியே வர்றப்ப அவங்க not only ஒரு ஒரு ஜாப் பேஸ்டாக போகாமல் ப்ராடக்ட் பேஸ்டாக கூட அவங்க போகிறக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒரு பொருளை அவங்க கற்றுக்கிறப்ப என்ன பண்ணுறோம்னு பார்த்தோம் அப்படின்னா அவங்க வீட்டுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா அவங்களாவே செய்யக்கூடிய அந்த திறனை வளர்த்திக்குவாங்க. அந்த ஸ்டூடெண்ட் சிறு வயசுலேருந்தே வேற ஒரு ஆளை நம்ம ரிலே பண்ணியிருக்கணும் அப்படிங்கலாம. ஸோ இது இதுக்கு பேர் தான் எஜுகேஷன் அப்படிங்கிறது. நாங்கள் ஃபீல் பண்ணுறது வந்து இந்த எஜுகேஷன் அப்படிங்கிறது இதுக்கு பேர் தான் ஆக்சுவலாக. ஒரு கல்வியை நம்ம சிறு வயசுலேயே சொல்லித் தரது ஆக்சுவலாக. ஸோ இதுக்கு பேர் தான் அந்த எஜுகேஷன். ஸோ அடுத்தபடியாக வேறு என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் வேறு என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னொரு ஒரு வரவேற்கத்தக்க விஷயம்னு பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரம் கிரேட் சிக்ஸ் கிரேட் சிக்ஸ்லேருந்தே இப்போலாம் என்ன செய்ய போகிறாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா கோடிங்கை சொல்லித்தர போகிறோம் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு ஒரு வெப்சைட் டெவலப் பண்ணுறதுக்கு, ஒரு ப்ரோக்ராம் டெவலப் பண்ணுறதுக்கு அந்த பையன் ஒரு காலேஜ் முடிச்சிருக்கணும் அஹ் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதெல்லாம் இல்லை. ஆக்சுவலாக நம்ம நிறைய இடத்துல பார்க்குறோம், ஒரு ஒரு சின்ன குழந்தை ஒரு வெப்சைட் டெவலப் பண்ணியிருக்கு அப்படின்னு மாதிரி பார்க்குறோம். ஸோ ஏன்னா அவங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்குது ஆக்சுவலாக, அந்த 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 ஒரு க்ரியேட்டிவிட்டி இருக்குது ஆக்சுவலாக. ஸோ அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்காக கிரேட் சிக்ஸ்லேருந்து ஒரு கோடிங் சொல்லி தரங்கிறது வந்து பெரிய வரவேற்கத்தக்க விஷயம் ஆக்சுவலாக. ஏன்னா அந்த வளரக்கூடிய வயசில் அந்த வளரக்கூடிய அந்த இதில் வந்து அவங்க அதை வச்சு பல புதிய கண்டுபிடிப்புகள் கண்டு கண்டுபிடிக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஸோ இது ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு நியூஸ். ஸோ அந்த சிக்ஸ்லேருந்தே ஒரு கோடிங் சொல்லித்தரது அப்படிங்கிறது ஒரு ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு விஷயம் ஆக்சுவலாக. ஸோ அடுத்த கட்டம்னு பார்த்தோம்னா, இவ்வளோ நாளாக ஒரு ஒரு வர இந்த பழைய எஜுகேஷன் சிஸ்டத்தில் என்ன இருந்துச்சுன்னு பார்த்தோம் அப்படின்னா, சயின்ஸ் குரூப் ஆக்சுவலாக, காமர்ஸ் குரூப் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. பட் இப்போ இந்த என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் they have given ஒரு ஒரு நல்ல ஒரு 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 சாய்ஸ் கொடுத்துருக்காங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பிடிச்சது. ஏன்னா ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ் ஒவ்வொரு இதாக டேலண்டடாக இருப்பாங்க ஆக்சுவலாக. ஸோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி சப்ஜெக்ட்ஸை சூஸ் பண்ணுறதுக்கான கொடுத்துருக்க ஒரு வாய்ப்புங்கிறது அதுவுமே ஒரு ஒரு பெரிய அஹ், வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் இந்த என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் ஆக்சுவலாக. ஸோ ஸோ இதெல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும் ஆக்சுவலாக. இது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டில் இதை ஏன் எதிர்க்கிறாங்க? தமிழ்நாட்டிலன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில அஹ், ஒரு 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 எதிர்ப்பு குரல் இது இதுக்காக வந்திருக்குது ஆக்சுவலாக. ஸோ அதையுமே நம்ம கன்சிடர் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல நம்ம கடமைப்பட்டிருக்கோம் ஆக்சுவலாக. ஸோ அதில் ஒன்றுன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆஹ், ஒரு சில ட்ராபேக்ஸஸ் இந்த என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் இருக்குது. ஸ்டில் அதையுமே நம்ம அனலைஸ் பண்ண கடமைப்பட்டிருக்கோம் ஆக்சுவலாக. ஸோ நம்பர் ஒன் பார்த்தோம்னா த்ரீ லாங்குவேஜ் பாலிசி அப்படிங்கிற மாதிரி ஒரு பாலிசி அவங்க கொண்டு வராங்க ஆக்சுவலாக. அந்த த்ரீ லாங்குவேஜ் பாலிசியில் பார்த்தோம் அப்படின்னா ஸ்டார்டிங் என்ன சொல்ல வராங்கன்னா, எவ்ரி ஸ்டூடெண்ட் should learn, அதாவது தேர் லோக்கல் லாங்குவேஜ் ப்ளஸ் அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா they should learn their regional language, அடுத்தது வந்து the language அப்படிங்கிற மாதிரி இங்கிலீஷ் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வராங்க. ஸோ இது இல்லாமல் they can learn some foreign languages அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனுமே அதில் கொண்டு வராங்க ஆக்சுவலாக. பட் சின்ன வயசில் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அஹ், அந்த ஒரு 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 இது வரைக்கும் இந்த த்ரீ லாங்குவேஜ் கொடுக்குறது வந்து ஒரு பெரிய பேர்டனாக இருக்கிறதுக்கு அதிகப்படியான ஒரு வாய்ப்புகள் இருக்குது ஆக்சுவலாக. பட் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்களுடைய ஒரு திறமையில அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டில் அவங்களாவே லேர்ன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது மேட்டர் இல்லை ஆக்சுவலாக. பட் ஸ்டில் ஒரு ரீஜனல் லாங்குவேஜ் ஒரு ஹிந்தியை கொண்டு வந்து நம்ம ஒரு ஒரு இடத்துல இம்போஸ் பண்ணுற மாதிரி, பசங்களை படிங்க கம்பல்சரி அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று தான் ஆக்சுவலாக. ஸோ அதை நம்ம still need to consider. But local லாங்குவேஜில் படிக்கணும், ஆரம்ப கட்டத்தில் படிக்கணும் அப்படிங்கிறது, மதர் டங்கில் அவங்க படிக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் கிடைச்ச ஒரு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் we can just neglect ஆக்சுவலாக. பட் ஸ்டில் என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து பல நாள் கனவு. எங்களை மாதிரி ஒரு ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் பல பல நாள் கனவு ஆக்சுவலாக. எப்படியாவது நம்ம வந்து கொண்டு போய் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம ஸ்டூடெண்ட் சொல்லிடக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இதுக்கு வந்து ஆன் my personal பார்த்தோம்னா எனக்கு வந்து இது சம்மந்தமாக ஒரு பெரிய ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கூட இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம் ஆக்சுவலாக. ஒரு கட்டத்தில் வந்து நாங்கள் வந்து ஒரு இன்ஜினியரிங் முடிச்சு போட்டு அஹ், யூரோப் ஜெர்மனில் போய் ஒரு ஒரு வேலை சம்மந்தமாக போய் நாங்கள் போனப்போ பார்த்தோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு மேனேஜர் It just openly it just challenge ஆக்சுவலாக, ஓகேங்களா? நீங்களாம் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ், இவங்கெல்லாம் நீங்கள் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸாக நீங்கள் அமுச்சு வச்சிருக்கீங்க. இங்கே அவரோட இந்தியன் மேனேஜர்கிட்ட அவங்க பேசுகிறாங்க ஆக்சுவலாக. நீங்கள் இன்ஜினியரிங் முடிச்சு வந்திருக்கக்கூடிய இத்தனை பேரை நீங்கள் எங்களுக்கு வந்து ஒரு எம்ப்ளாயி அமுச்சு வச்சிருக்கீங்க, ஓகேங்களா? பட் அவங்களுடைய லேர்னிங் லெவல்ஸ், நான் எங்களுடைய யூரோப்பில் அவர் சொல்கிறாரு, என்னுடைய பையன் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கான், அந்த பையனை நிற்க வச்சு இந்த இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸை நிற்க வச்சு நான் கேள்வி கேட்டேன் அப்படின்னா என்னோட செவன்த் ஸ்டாண்டர்ட் பையன் ஆன்சர் பண்ணுவான். பட் ரேதர் உங்கள் பையன் வந்து தியரிட்டிக்கலாக தான் பேசுவான், நான் என்ன மெமரைஸ் பண்ணணும் அதை தான் சொல்லுவான் ஆக்சுவலாக அப்படிங்கிற மாதிரி he openly challenge ஆக்சுவலாக. பட் then again எங்களோட மேனேஜர் வந்து தனிப்பட்ட முறையில் எங்கள் எல்லாத்தையும் பேசி they he just give more confidence ஒவ்வொருத்தருக்கும் பேசினார். இதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணுறக்கும் இது பண்ணுறக்கும் ஒன்றும் இல்லை. இதுக்கு எல்லாத்தோடைய ஒரு ஒரு இதுவும் பார்த்தோம் அப்படின்னா it's all the education system ஆக்சுவலாக. இது உங்களை சொல்லியோ யாரோ சொல்லியோ குறை பண்ணுறாங்களா இல்லை, அது நம்மளோட எஜுகேஷன் சிஸ்டம். ஸோ அது அப்படி இருக்குது, அதனால தான் நீங்கள் இப்படி இருந்திருக்கிறீங்க உண்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்ஃபிடன்ஸ்லாம் கொடுத்து, ஸோ அதுக்கப்புறம் we started learning ஆக்சுவலாக. நம்ம என்ன, அதாவது ஒரு ஒரு சின்ன ஒரு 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 ஒன் வீக் டைமில் போய் நாங்கள் திரும்ப லேர்ன் பண்ணி என்னென்னலாம் பேசிக்ஸாக நம்ம தியரியாக படித்தோம் அதெல்லாம் எப்படி ப்ராக்டிக்கலாக நம்ம அப்சர்வ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ப்ராக்டிக்கலாக படித்து அப்சர்வ் பண்ணி, ஸோ அதுக்கப்புறம் then we just again நாங்கள் போனோம், சேலஞ்ச் பண்ணணும் அந்த மேனேஜர்கிட்ட. We just got back the job opportunities. So இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். ஸோ அதனால் இந்த என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி இந்த புது எஜுகேஷன் பாலிசியை வரவேற்கணும் அப்படிங்கிறதுல முதலாளாக நாங்களும் கன்ஃபார்மாக அதில் இருப்போம் ஆக்சுவலாக. ஸோ இதில் ஒரு சில ட்ராபேக்ஸஸ் இருக்கலாம், நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது ஆக்சுவலாக. அதெல்லாம் நம்ம கொஞ்சம் இக்னோர் பண்ணி நம்மளுக்கு தகுந்த மாதிரி இதை வந்து நம்மளோட மாநிலத்துக்கு எடுத்து இதை கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் ஒரு இது. ஸோ எகெயின் தமிழ்நாடு இப்போ வந்து இப்போ இப்போ இந்த என்இபி கொண்டு வரதுக்கு அவங்க ஒரு காரணம் சொல்கிறது பார்த்தீங்கன்னா கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ, அதாவது அடுத்த கட்டத்துக்கு படிக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் வருவாங்க, இதுலேருந்து படிப்பை விட்டு போட்டு போக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. பட் நம்ம தமிழ்நாடோட எஜுகேஷன் சிஸ்டம் பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி அவங்களோட எஜுகேஷன் மாடலை கொண்டு we have என்ன சொல்கிறதுங்க, we have good growth in the gross enrolment ratio ஆக்சுவலாக. அதாவது அடுத்து ஹையர் ஸ்டடீஸை படிக்கக்கூடிய மக்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் ஹையஸ்ட் நம்பராகவே இருக்காங்க ஆக்சுவலாக. பட் அவங்க இப்போ தான் என்இபியில் அது ஒரு கான்செப்டாகவே கொண்டு வராங்க. So Tamil Nadu is far better ஆக்சுவலாக, நம்ம முன்னாடி போயிட்டோம். But still we need to adapt இந்த தியரிட்டிக்கல் அந்த ரோட்டே லேர்னிங்லேருந்து ஒரு என்ன சொல்கிறதுங்க, ஒரு நாலேஜ் பேஸ்டாகவும் ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியாகவும் தியரி ப்ராக்டிக்கல் பேஸ்டாக ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ்டாக படிக்கிறதுக்கு அந்த மாதிரி விஷயத்தை எடுத்து நாம் நம்மளோட தமிழ்நாட்டில் அடாப்ட் பண்ணி நம்ம எஜுகேஷன் சிஸ்டத்தை கொண்டு போனோம் அப்படின்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் அடுத்த கட்டத்தில் வரக்கூடிய நம்ம மாணவர்கள் பெரிய லெவலில் வருவாங்க அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. Thank you, thanks all, thanks for the time ஆக்சுவலாக நீங்கள் எல்லாம் இந்த வீடியோவை பொறுமையாக இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you. இதே போன்று இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு ஒரு டாப்பிக்கில் கூடிய விரைவில் சந்திப்போம். பாய்.